பத்தாம் வகுப்பு இயல் ஒன்றிலிருந்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய காணொளி இடம்பெற்றிருக்கும். தமிழ் தகுதி தேர்வு, டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி எல்லாத்துக்கும் பயனுள்ள செய்தியாக இருக்கும். வினா வடிவில் இருக்கும். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கு முன்னை மகிழ்ந்த நெருங்கனியே என்று பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா அது கனிச்சாறு தான். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்ற பாடலை பாடியவர் க. சச்சிதானந்தன். மகபுவ வஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். பெருஞ்சித்திரனார் எந்தெந்த இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை பரப்பினார் அப்படின்னா தென்மொழி, தமிழ் நிலம், தமிழ்ச்சிட்டு. உலகில் நூறு என்ற நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் துரைமாணிக்கமாகும். பள்ளிப்பறவை என்ற நூல் எழுதியவர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாக அமைந்தது அப்படின்னா அது திருக்குறள் மெய்ப்பொருளுரை. பாவிய கொத்து என்ற நூலின் எழுதியவர் பெருஞ்சித்திரனார். நூறாசிரியம் என்ற நூலின் எழுதியவர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே என்ற பாடலில் தென்னன் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா பெருஞ்சித்திரனார் தான் குறிக்கிறது. என் சுவை என்பது எந்த நூலின் ஆசிரியர் அப்படின்னா பெருஞ்சித்திரனார் தான் என் சுவை என்பது. கனிச்சாறு அதுவும் பெருஞ்சித்திரனாருடைய தான். தமிழ் சொல்வளம் உரைநடை பகுதி. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் பாரதியார். திராவிட மொழிகளில் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் கால்டுவெல் அவர்கள். நெல், கேழ்வரகு போன்ற தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொல் எது அப்படின்னா தாள். அடிவகை அப்படின்னா அது கீரை, வாழை இது போன்ற தாவரத்தினுடைய அடிப்பகுதியை தான் சொல்லுவாங்க, தண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நெட்டி, மிளகாய் செடி இதெல்லாமே கோல் என்று அழைப்பாங்க. தாவரத்தினுடைய அடிப்பகுதியை கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. குத்துச்செடி, புதர் போன்ற தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கு தூறு என்று அழைப்பாங்க. கம்பு, சோளம் போன்ற தாவரத்தின் அடிப்பகுதியை வந்து தட்டு, தட்டை அப்படின்னு அழைப்பாங்க. அடி வகை புளி, வேம்பு இதெல்லாம் தாவரத்தினுடைய அடியில் அடி அப்படின்னு அழைப்பாங்க. கரும்பின் அடியை வந்து அடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மூங்கிலின் அடியை வந்து களை அப்படின்னு சொல்லுவாங்க. கிளை பிரிவுகளுக்கு வழங்கக்கூடிய சொற்கள் அடிமரத்தினுடைய பிரியும் மாபெரும் கிளை அப்படின்னா கவை அப்படின்னு அழைப்பாங்க. கவையின் பிரிவு தான் கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னு அழைப்பாங்க.
கொம்பினுடைய பிரிவு கிளை என்ற அர்த்தம். கிளையின் பிரிவு சினையாகும். சினையின் பிரிவு போத்தாகும். போத்தின் பிரிவு குச்சாகும். குச்சின் பிரிவு இணுக்காகும். காய்ந்த தாவரத்தினுடைய பகுதியை காய்ந்த குச்சி அல்லது சுள்ளி அப்படின்னு அழைப்பாங்க. காய்ந்த சிறுகிளையை விறகுன்னு சொல்லுவாங்க. காய்ந்த களியை வெங்களி என்று அழைப்பாங்க. காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் எவ்வாறு அழைப்பாங்கன்னா கட்டைன்னு அழைப்பாங்க. தாவரத்தினுடைய இலை வகைகளை காய்ந்த இலை சருகுன்னு சொல்லுவாங்க. காய்ந்த தாளும் தோகையும் சண்டுன்னு சொல்லுவாங்க. சோளம் கம்பு இதை வந்து தோகைன்னு சொல்லுவாங்க. புளி வேம்பை வந்து இலைன்னு சொல்லுவாங்க. நெல் புல் இதை வந்து தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. கொழுந்து வகையை வந்து துளிர் தளிர் அப்படின்னு சொல்லுவாங்க. புளி வேம்பு இதை வந்து முறி அல்லது கொழுந்துன்னு சொல்லுவாங்க. சோளம் கம்பு தென்னை பனை இதையெல்லாம் குருத்து அப்படின்னு சொல்லுவாங்க. கரும்பின் நுனி பகுதியை எவ்வாறு அழைப்பாங்கன்னா கொழுந்து ஆடை என்று அழைப்பாங்க. பூவின் நிலைகளை வந்து பார்த்திங்கன்னா மலர் அல்லது அலர்ன்னு சொல்லுவாங்க. செடி என்று பூ கீழே விழுதல் அப்படின்னா வீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பூ வாடின நிலை செம்மல் ஆகும். பூவின் தோற்ற நிலை அரும்பு ஆகும். பூ விரிய தொடங்குது போது. தமிழாசிரியர் நூலாக்க பணிகளை விரும்பி செய்பவர்கள் ஆராய்ச்சியில் பாவாணரும் உயர்ந்த பெருமகனார் யார் அப்படின்னா தமிழ் திரு ரா இளங்குமரனார் அவர்கள். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமை அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை நிறுவியவர் தமிழ் தமிழ் திரு ரா இளங்குமரனார் அவர்கள். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர் தமிழ் திரு ரா இளங்குமரனார். தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வரக்கூடியவர் தமிழ் திரு தமிழ்வழி திருமணங்களை நடத்தி வரக்கூடியவர் தமிழ் திரு திரு ரா ரா இளங்குமரனார். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழ் இழந்துவிடக்கூடாது என்று எண்ணி இருப்பவர் தமிழ் திரு ரா இளங்குமரனார் அவர்கள். ரா இளங்குமரனார் எழுதிய நூல்கள் அப்படின்னா இளங் இலக்கண வரலாறு, தனித்தமிழ் இயக்கம், தமிழிசை இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்புரங்கள உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கைப்பாடின உரை, வே தேவநேயம் உரையாகும். இமைகளை மூடி எழுதும் ஆற்றலை பெற்றவர் திருவிக்கா அவர்கள். திருவிக்கா போல் இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் தமிழ் திரு ரா இளங்குமரனார் அவர்கள். திருக்குறள் தமிழ் மரபை மரபுரை என்ற நூலை எழுதியவர் தமிழ் திரு ரா இளங்குமரனார் அவர்கள்.
தாவரத்தினுடைய பிஞ்சுகளை வழங்கக்கூடிய சொற்கள் பூ, பூவோடு கூடிய இளம் பிஞ்சு பூ பிஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இளம் காய்க்கு பிஞ்சுன்னு தான் சொல்லுவாங்க. மா பிஞ்சுக்கு வடுன்னு சொல்லுவாங்க, மாவடு அப்படின்னு. பலா பிஞ்சு பலா மூசு அப்படின்னு அழைப்பாங்க. எள் பிஞ்சை எள் கவ்வை அப்படின்னு அழைப்பாங்க. ரா இளங்குமரனார் எழுதிய நூல்கள் அப்படின்னா அது தமிழிசை இயக்கமாகும். தாவரத்தின் பிஞ்சுகளுக்கு என்னன்னு சொல்லுவாங்க? தென்னை, பனை, குறும்ப அப்படின்னு அழைப்பாங்க. இளம் பாக்குக்கு நுழாய் என்று அழைப்பாங்க. முற்றாத தேங்காய் இளநீர்னு சொல்லுவாங்க. இளம் நெல்லுக்கு கருக்கள் ஆகும். வாழை பிஞ்சு அப்படின்னா வாழை கச்சல்னு சொல்லுவாங்க. வாழ தாவரத்தினுடைய குலைகள் அவரை, துவரை, குலை வகைகளை அவரை கொத்து, துவரை கொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. கொடிமுந்திரி இதை வந்து குலைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வாழை குலைய தாறுன்னு சொல்லுவாங்க. கேழ்வரகு சோளம், கேழ்வரகு கதிர், சோள கதிர்னு சொல்லுவாங்க. நெல் திணை இதெல்லாம் அலகு அல்லது குரல்னு சொல்லுவாங்க. வாழைத்தாரினுடைய பகுதியை சீப்புன்னு சொல்லுவாங்க. கெட்டுப்போன காய்களை வந்து பார்த்திங்கன்னா சூம்பல், நுனியில் சுருங்கி போனால் அது பேர் சூம்பல். நுனியில் சுருங்கிய பழம் சிவியல் ஆகும். புழுப்பூச்சி அரித்த காய் அல்லது கனியை வந்து சொத்தைன்னு சொல்லுவாங்க. சூட்டினால் பழுத்த பிஞ்சுக்கு வந்து வெம்பலாம். குழுகுழுத்த பழம் அடியலாம், அழியலாம். குழுகுழுத்த நாரிய பழத்துக்கு அழுகலாம். பதறாய் போன மிளகாய்க்கு சொண்டுன்னு சொல்லுவாங்களாம், சொண்டு. பழங்களுடைய தோல், தொலியை வந்து மிக மெல்லியதை தான் தொலின்னு சொல்லுவாங்க. தோல் அப்படின்னா திண்ணமானதுக்கு பேர் தோல். தோடு அப்படின்னா வன்மையானதுக்கு பேர் தோடு. ஓடுன்னு எதை சொல்லுவாங்கன்னா மிக வன்மையானதுக்கு பேர் ஓடு. மட்டை, தேங்காய் நெட்டினுடைய மேற்பகுதிக்கு பேர் மட்டைன்னு சொல்லுவாங்க. உமி அப்படின்னா நெல் கம்பு உமி அப்படின்னு அழைப்பாங்க. கொம்மை அப்படிங்கிறது வரகு கொம்மை, கேழ்வரகு கொம்மை அப்படின்னு அழைப்பாங்க. தானியங்களுக்கு வழங்கக்கூடிய சொற்கள் கூலம், நெல் கூலம், புல் கூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பயிருக்கு அவரை பயிறு, உளுந்து பயிறுன்னு சொல்லுவாங்க. கடலைக்கு வேர்க்கடலை, கொண்டக்கடலை இதெல்லாமே சொல்லுவாங்க. விதைக்கு வந்து கத்திரிக்காய் விதை, மிளகாய் விதை அப்படின்னு சொல்லுவாங்க. காலுக்கு புளிக்கால், காஞ்சிரைக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க அதனுடைய விதையை. முத்துக்கு வேம்பு முத்து, ஆமணக்கு முத்து, அதனுடைய விதையை வேம்பு முத்துன்னு தான் சொல்லுவாங்க. கொட்டை அப்படிங்கிறத மாங்கொட்டை, பனாங்கொட்டை அப்படின்னு அதனுடைய விதையை சொல்லுவாங்க. தேங்காய்க்கு தென்னையினுடைய வித்து என்று அழைப்பாங்க. முதிரை அப்படின்னா அவரை முதிரை, துவரை முதிரை, அதனுடைய வித்தை சொல்லுவாங்க. தாவரத்தினுடைய இளம் பருவத்திற்கான சொற்களை நாற்று, நெல் நாற்று, கத்திரி நாற்று அப்படின்னு சொல்லுவாங்க இளம்பெயர். கன்றுக்கு மாங்கன்று, புளிக்கன்றுன்னு சொல்லுவாங்க. குருத்துக்கு வந்து பார்த்தோன்னா வாழை இலையினுடைய இளநிலையை தான் குருத்துன்னு சொல்லுவாங்க. பிள்ளை அப்படிங்கிறது தென்னையினுடைய இளநிலையை தான் பிள்ளை, தென்னம்பிள்ளை அப்படின்னு அழைப்பாங்க. குட்டிக்கு விழாவினுடைய இளநிலை தான் குட்டின்னு சொல்லுவாங்க.
அடுத்து மடலி, பனையினுடைய இளநிலை தான் மடலின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வடலினா பனையினுடைய இளநிலையை வள வடலி அப்படின்னு அழைப்பாங்க. இலையை குறிக்கக்கூடியது லீஃப். கோதுமையினுடைய வகைகள் அப்படின்னா அது சம்பா கோதுமை, குண்டு கோதுமை, வார்கோதுமை ஆகும். இலையை குறிக்கக்கூடிய தமிழ்ச்சொல் செந்நெல், வெண்ணெல், கார்நெல், சம்பா மட்டை, சம்பா மட்டை, கார் இதெல்லாமே இலையை குறிக்கிறதாம். சம்பா நெல், ஆவிரம் பூ சம்பா, ஆனை கொம்பன் சம்பா, குண்டு சம்பா, குதிரவாளி சம்பா, சிறுமணி சம்பா, சீரக சம்பா இதெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு மொழிக்காக உலக நா உலக மாநாடு நடத்திய முதல் நாடு அது மலேசியா தான். மொழி ஞாயிறு யாருன்னா தேவநேய பாவாணர் தான். தமிழ் சொல்வளம் கட்டுரை தேவநேய பாவாணருடைய சொல்லாய்வு கட்டுரைகள்லேருந்து எடுத்திருக்காங்க. தமிழ் செந்தமிழ் சொற்பிறப்பில் அகர முதலி திட்ட இயக்குநராக இருந்தவர் நம்ம தேவநேய பாவாணர் தான். உலக தமிழ் கழக கழகத்தை நிறுவி அதன் தலைவராக இருந்தவரும் நம்ம தேவநேய பாவாணர் தான். கடல் கடந்து தமிழ் அச்சேரிய மொழி எதுனா அது தமிழ் மொழியை சொல்லலாம். போர்த்துகீசிய நாட்டினுடைய தலைநகரம் எது அதுனா அது லிசுபன் ஆகும். கார்டிலா என்னும் முதன் நூல் முதன் முதல்ல தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு சொல்லலாம். ரோமன் வடிவில் அச்சிடப்பட்ட கார்டிலா என்ற நூலின் முழு பெயர் கார்டிலா டி லெங்கோ தமிழ் போர்ச்சுகல்ஸ் ஆகும். காட்டி காட்டினால் என்ற நூல் எந்த வண்ணங்களில் மாறி மாறி நேர்த்தியாக அச்சிடக்கப்பட்டதுன்னா கருப்பு மற்றும் சிவப்பு சொல்லலாம். இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் தமிழில் முத அதாவது முதல்ல அச்சேரிய மொழி அது தமிழ்தான். சொல்லுதல் என்பதற்கு உரிய பொருள் பேசுதல், விழும்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல், மொழிதல் என்று பொருள்படும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முதல் செய்யுள் பகுதியும் உரைநடை பகுதியும் பார்த்தோம். அடுத்தது ஒரு காணொலியில் மீதி இருக்கிறத பார்க்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா பக்கத்தில் லைக் பட்டன் இருக்கும், அதை லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற அந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய மனசில் என்ன தோணுதோ அதை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்க, ஆப் ஆளுங்கிற பட்டனை. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நன்றி, சந்திக்கலாம்.